இன்னைக்கு காலையில ஒரு சின்னதா ஒரு காரியத்தை பத்தி பார்க்கலாம். என்னன்னா, சேவ் your heart. உங்க இதயத்தை கவனமா பார்த்துக்கோங்க. இது டாக்டர் சொல்ற மாதிரி இல்லைங்க, உங்க இதயம். உங்க இதயத்தை பத்தி பைபிள் நிறைய சொல்லுது. அதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நிறைய நேரம் உங்க இதயம் எல்லா காவலோடும் உன் இதயத்தை நீ காத்துக்கொள். அப்ப அது ரொம்ப அதுகிட்ட இருந்து நிறைய நல்லது என்ன செய்யும், வரும் அப்படின்னு என்ன செய்யுது பைபிள் சொல்லுது. சில நேரம் பைபிள்ல ஒரு ரெண்டு கேரக்டர், பார்வோனையும் மோசேயும் பார்த்தா, பா இந்த பார்வோன்றவருடைய மனசு இருக்கு பாருங்க, கல் நெஞ்சக்காரன்டா அப்படின்னு சொல்ற மாதிரி பயங்கர மோசமான ஒரு ஹார்ட் மாதிரி அவர் ஹார்ட் மாறிடுச்சு. போ, தரேன், அனுப்புறேன், செய்யறேன் அப்படியெல்லாம் சொல்லுவாரு. ஆனா அவர் என்ன செய்ய மாட்டார், அதை செய்யவே மாட்டார். இது இந்த முறை கண்டிப்பா உங்களுக்கு நான் தரேங்க, செய்யறேங்க, உங்களை நான் உங்களை வெளியே அனுப்புவேங்க, நீங்க போங்க, இப்படியெல்லாம் சொல்லுவாரு. ஆனா என்ன செய்யாது, செய்ய மாட்டாருன்னா அந்த மாதிரி விட மாட்டார். ஸோ நிறைய நேரம் நம்ம ஹார்ட்டை ரொம்ப கடினமா என்ன செய்யக்கூடாது, வச்சிடக்கூடாது. அதே போல ஹார்ட்டை ரொம்ப பாதிக்கிற மாதிரி நிறைய டவுட்டான காரியத்தையே மனசுல தேக்கி வச்சுட்டு இருக்க கூடாது. ஸோ ஹார்ட்டை ஒரு விஷயத்துல கடினமா மாறுதுன்னா அது ஸ்டார்டிங்லேயே ஹார்ட்டை சரி பண்ணிக்க நம்ம பழகணும், பக்குவப்படுத்திக்கணும். அதெல்லாம் எப்படிங்க பண்ண முடியும், என்னால அதெல்லாம் முடியாதுங்க என் கேரக்டருக்கு அப்படியெல்லாம் நம்ம சொல்லாம we try to control our heart. நம்ம என்ன செய்யணும், முயற்சி பண்ணி நம்ம இதயத்தை சரி பண்ணி பழகணும். ஆரம்பத்திலேயே அதை பண்ணா ரொம்ப அது ஈஸியாகவும் மாறும், பின்னாடி ரொம்ப கஷ்டம் இல்லாததாகவும் இருக்கும்.